அப்புறம் இவ கல்யாணத்துல என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்க? அவர் ஒரு பார்க்க, இவங்க அவங்கள பார்க்க, ஆனா நம்ம இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க மாட்டாங்களாம், பேச மாட்டாங்களாம். ஆனா கண்ணாலேயே பேசிப்பாங்களாம். என்னென்ன நடிப்பு போட்டா தெரியுமாக்கா?
கௌசி, என்னதான் ஆனாலும் எத்தனை பிள்ளைங்களை விட்டாலும் நம்ம சந்தோஷம் நம்பி விட்டுட்டு போகலாம். அப்படியே பத்திரமா பார்த்துப்பான் தெரியுமா?
ஓஹோ, ம்.
ஏன் மகா, நான் சொல்றது உண்மைதானே? ஆமாம், ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போனால் பத்திரமா பார்த்துப்பாரு. ஆனால் கட்டின பொண்டாட்டியை சந்தோஷமா பார்த்துக்க தெரியாது.
அண்ணி, ஏன் முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? நாங்கெல்லாம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், நீங்க ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கீங்க.
தெரியாதாம்மா, அவங்க ஆளு கல்யாணத்துக்கு வரலையாமா, அதனால தான்.
ம், உங்கள் ஆள் வராருல்ல, அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, எங்க ஆளு வந்தோடனே அப்படியே எங்ககிட்ட சிரிச்சு தக்க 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 தக்கன்னு தான் பேசிடுவாரு. அடி ஏண்டி, வர்றதான் வராரு, தனியா வந்தா கூட நம்ம ஆடலும் பாடலுமா இருக்கலாம். வரும்போது கூடையே இல்லை சுருக்கு வண்டியெல்லாம் கூட்டிட்டு வராரு.
சுருக்கு வண்டியா?
வேற யாரு, என் மாமியார் கிழவிதான்.
அடி பாவி, எனக்கெல்லாம் மாமியார் இருந்தால் தங்க தங்கமாக தாங்குவேன்.
என் மாமியார்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் தங்கம் தங்கமாக தாங்கிறதுன்னு உங்களை தகர டப்பாவா காயலாங்கடையில் போட்டு விற்று பேரிச்சம்பளம் வாங்கி தின்றோம்.
அடி பாவி,
தனியாக விட்டுப்புட்டு வந்தால் எங்கிட்டாவது போய் களவாணித்தனம் பண்ணிடும். அவங்க வீட்டில் வந்து கேட்பாங்க. சரி குடும்பத்தோடு வந்து ஒன்றா இருக்கணும்னு பார்த்தா குட்டி கலாட்டா பண்ணி விட்டுரும். இது என்ன ரகம்னே புரிய முடியாது. அதுதான் வந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை.
அண்ணி வருத்தப்படாதீங்க, எப்படியும் வந்துருவாங்க.
அதான் அவர் சொல்லிட்டாரு ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு, அப்புறம்லாம் வரவே மாட்டார்.
இவ ஒருத்தடி அடிச்சுக்கிட்டு கிடப்பா, வரும்போது வரட்டுடி. அதுவும் இல்லாமல் பொண்டாட்டி வீட்டு விசேஷத்தில் புருஷங்க வராமல் இருக்கிறது தான் நல்லது என்னைய பொறுத்த வரைக்கும்.
ஏன் அப்படி சொல்ற?
எக்கா, நம்ம வீட்டுக்கு வந்த நேரத்தில் நமக்கு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு நமக்கு பெத்தவங்க இருக்காங்க. இதில் இவங்க கூட நம்ம வந்தோன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்கே நமக்கு நேரம் சரியாக போயிடும். இதில் எங்கே நமக்கு வேலை செய்வாங்க? அது மட்டும் இல்லைக்கா, இருபத்தி நாலு மணி நேரமும் இவங்க வீட்டில் இருந்து இவங்களுக்கு நாலாபுறமும் வேலை செஞ்சு கொடுக்கணும். சரி நம்ம வீட்டுக்கு வந்த நேரத்துலையாவது நம்ம நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அதுவும் விட மாட்டானுங்க. போனா பண்ணி நொய்யு நொய்யு நொய்யுன்னு போட்டு அறுத்து எடுப்பாங்க. இதில் எங்கக்கா நிம்மதியாக இருக்கிறது? இவங்களெல்லாம் கழட்டி விட்றதா நமக்கு நல்லது.
ஐயோ ஐயோ, நீயாவது கழட்டி விட்டுட்டு வந்தா தான் நிம்மதின்ற. ஆனால் என் புருஷன் தனியாக இருந்தா தான் எனக்கு நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு. ஏன்னா எந்த நேரத்தில் எங்கிட்டு போய் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறானே தெரியாது, அந்த அளவுக்கு பண்ணி போடுவது. தா இப்பயே பாரு, இந்த ஆளை காணா என் உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது, ஆனால் என் மனசு முழுக்க இந்த ஆள் அங்கே என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு தான் இருக்குது. அதனால தான் இந்த ஆள் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு நோட்டை விடுறதுக்கு என் பையனை கூடவே அனுப்பியிருக்கேன்.
எக்கா நல்ல விவரம் தான் போங்க.
எம்மாடி இங்கே பாருங்க, ஊர்லேருந்து அத்தை வந்திருக்காங்க.
அதுதான் உன் வீட்டு மருமவளா?
ஆமாங்க அத்தை. ஏ நல்லா இருக்கீங்களா?
ஆத்தாடி ஆத்தா, என் மருமவ வாயிலிருந்து அத்தேன்ற வார்த்தை வந்துருச்சம்மா. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எதுவும் விசேஷம் உண்டா?
அது
ஏன் விசேஷத்துக்கு தானே வந்திருக்கீங்க?
ம், இன்னும் இந்த வாய் கொழுப்பு அடங்கல.
கட்டையில் போகிற வயசுல நீயே என்ன அடக்கம் பண்ணாமல் இருக்கிற, இதில் நாங்கள் வேற அடங்கணுமா?
ஏலே
என்ன பெரியம்மா?
என்னடி நீ இன்னும் உன் புருஷன் வீட்டுக்கு போறதுலயே இல்லையா? இங்கே தான் சுத்திக்கிட்டு கிடக்குறியா நீ? கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து ஒரு புள்ளையோட வந்தது தான் இன்னமும் இந்த வீட்லயே தான் நச்சரிச்சுக்கிட்டு கிடக்குற.
அதெல்லாம் இப்போ என் புருஷன் வீட்டில் தான் இருக்கேன், விசேஷத்துக்கு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வருவார்.
ஓஹோ, இப்பயாவது புத்தி வந்து போய் பொழைக்கணும்னு இருக்கியே, அதுவே சந்தோஷம் தான். என்னம்மா மகா, உன் வீட்ல இருந்து யாரும் வரலையா என்ன?
இதுக்கு சீக்கிரம் ஒரு ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க ஐயா. இன்னும் அந்த ஆம்புலன்ஸ் வந்து இது இன்னும் கூட்டிகிட்டு போகாமல் இருக்குது.
ஆ வந்திருக்காங்க.
ஒருத்தரையும் காணமே. உன் கல்யாணத்துக்கு வந்தப்பயே கடிச்சோறு ஆக்குறேன்னு சொல்லிட்டு உன் நாத்தனார்காரி உன் குடும்பத்துக்கே பத்தல, வலிச்சு அரிசியில தின்னுபிட்டு போனாங்க. அப்ப பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதான் கேட்டேன்.
ஐயோ அத்தை கூட்டிகிட்டு போத்த ஏத்த படுத்துற.
ஆ இந்த இருங்கடி இருங்கடி கூட்டிகிட்டு போகிறேன். மருமவளை பார்க்கணும், எப்படி இருக்கு பொண்ணுன்னு கேட்டுச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன். இது இப்படி அளக்கம்னு நான் நினச்சேன்.
கையில் ஒரு டேப்பை கொடுத்துரு, இன்னும் நல்லா அளந்துக்கிட்டு போகும்.
என்னம்மா பேர் என்ன?
ஏன் பத்திரிகையில தான் கொட்டழுத்துல போட்டிருக்காங்கல்ல, ஏன் பார்க்கலையா?
இந்த வாய் தாண்டி உனக்கு, இந்த வாயிலன்னு வச்சுக்க உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிருக்கோம் இந்நேரத்துக்கு.
ம் ம்
லைலா. ஓ ஓ லைலாவா? சரி சரி, நல்ல பேரு நல்ல பேரு. அப்புறம் அப்பா அம்மா இல்லையாம்ல? சின்ன வயசுல இருந்தே அனாதையா ஆசிரமத்துல தான் வளர்ந்தியாம்ல?
ஏ அத்தை இப்போ கூட்டிகிட்டு போறியா இல்லையா?
நீ நீ வாங்க நீ, அங்க வேலை இருக்கு வாங்க. அட இருடி, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாரேன், அதுக்குள்ள அளந்துகிட்டு இருக்கா.
இல்லை நீ அங்கே சொந்த பந்தெல்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் தான் வீட்டுக்கு மூத்தவங்க, நீங்கள் தான் எல்லாமே பார்த்து பண்ணணும். இவங்க கிட்ட அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம், நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க.
இரு இரு, முதல்ல ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாரேன். இப்பதான் சுடுதண்ணிய கால்ல ஊத்துற கணக்கா அளக்கறாப்பா. இங்க பாருமா லைலா, நீ பாக்கிறதுக்கு கண்ணு கலகா லட்சணமா இருக்கத்தான், ஆனா இது ஒண்ணும் வாழ்க்கை கிடையாது சரியா? அனாதையா இருந்த உனக்கு வாழ்க்கை கொடுத்து இம்புட்டு தூரம் பண்ணி உனக்கு இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அப்ப என் குடும்பம் எப்படின்னு நினைச்சுக்க. இந்த அத்தையையும் மாமாவையும் காலம் முழுக்க நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும் சரியா?
நல்லா பார்த்துப்பீங்க.
இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாலே வரதட்சணை போ, அது பண்ணணும் இதை பண்ணணும்னு புடுங்கி எடுப்பாங்க. ஆனா என் வீட்டுல அந்த பாடு இல்ல. உன்னைய நல்லா பாத்துப்பாங்க. நீயும் அவங்கள நல்லா பாத்துக்கணும், எல்லாத்தையும் வேலை வெட்டியே குணமா செய்யணும். நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்கன்னு முறைச்சுக்கிட்டு தெரியக்கூடாது. வந்த அன்னைக்கே தா நான் அடுத்த வீட்டுக்கு போறேன், நான் தனியா தான் போய் பால் காய்ச்சுவேன் அப்படின்னு குடும்பத்தை பிரிக்க கூடாது சொல்லிப்புட்டேன்.
ஐயய்ய அரு அருன்னு அறுத்து எடுக்குது, கூட்டிட்டு போ அத்தை.
அண்ணி வாங்க அண்ணி.
இவ ஒருத்தியம்மா பேச விட மாட்டா. இருடி வாரேன்.
லைலா, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அவங்க கொஞ்சம் அப்படிதான், சின்ன வயசுலேருந்தே அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் மனசில் எதையும் வச்சுக்க மாட்டாங்க. மனசில் பட்டதை அப்படியே டப்பு டப்புன்னு பேசிடுவாங்க. ஆ, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. நாங்களாம் உன்னை எப்படியும் நினைக்கல, எங்கெல்லாம் ஒருத்தியாக தான் நினைக்கிறோம். சரியா?
இல்லக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் சாமி, வெளியே வாடா. ஓய், எவன்டா அவன்? என்னையவே எகத்தாலும் பேசிக்கிட்டு நிக்கிறவன். ஒழுங்க மரியாதையா வெளியே வா, இல்லன்னு வச்சுக்க நான் உள்ள வந்தேன்னா நீ நடக்கிறது வேற.
அப்ப இன்னைக்கு ஒரு கூத்து கன்ஃபார்ம். நமக்கு என்னடா வீட்டில் எந்நேரம் பார்த்தாலும் டிவியை பார்க்குறோம், நாடகத்தை பார்க்குறோம், பொழுதே போக மாட்டேங்குதேன்னு நினச்சேன். நமக்குன்னே வந்திருக்காங்கய்யா. இன்னைக்கு அடி கன்ஃபார்ம்.
நீதானா? என்னடா நீதானா? வாடா இங்க. ஏய், ஒழுங்க மரியாதை கையை எடுத்துரு, இல்லன்னா இன்னைக்கு இங்க நடக்கிறது வேற.
அடிங்கங்க, என் கண்ணத்தை அடிச்சு பழுக்க வச்சவன் கண்ணத்தை நீங்க பழுக்க வைங்க.
ஆமாண்டான் தம்பி, நம்ம மேலேயே கைய வைக்கிறானா அவனை சும்மா விடலாமா?
ம்ஹும். ஆத்தே. ஏய், என் மேலேயே கைய வச்சுட்டலடா உன்னைய. ஐயோ,
அப்படிதான் அடிங்க, நல்லா அடிங்க.
ஏண்டா உனக்கு எம்பிட்டு திமிரு இருந்துச்சுன்னா என் பொண்டாட்டிய நீ அடிப்ப? என்னைய யாருக்கிட்டடா யாருக்கிட்ட கைய ஓங்கிட்டு இருக்க? தொலைச்சப்படுவேன் தொலை. ஐயோ
ஆத்தி, என் புருஷனை விடுறா, என் புருஷனை விடுறா.
எத்தனை நாள் சொத்து மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு என்ன குதி குளிச்சிருப்பீங்க என் அப்பா வீட்டு சொத்துல. பெத்த பிள்ளைக்கு ஒரு போட்டு நகை போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு மொத்தத்தையும் வலிச்சு நக்குனீங்களடி. இன்னைக்கு நல்லா உதவாங்க, அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விடுறேன்.
பொறுக்கி விடுறா என் புருஷனை. ஐயோ, என் புருஷனை விட்டு தொலைடா. ஐயோ, என் விடுடா அவரே. ஐயோ, விட்டு தொலைடா. என் விடுடா. ஐயோ, என்னங்க ஏதாவது பண்ணுங்க, அப்படியே அந்த இடத்துல நிக்கிறீங்க.
ஏய் சாமி, உனக்கு இதுக்கு நல்லதுக்குல்ல சொல்லிட்டேன். என் மேல கைய வச்சுட்டேன், இதுக்கு உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டா. போனா போகுது போனா போகுது, ஏதோ சகலையாச்சேன்னு வாய மூடிக்கிட்டு போனா ஓவரா பிணத்திக்கிட்டு திரியிறியா? உன் காசு பணம் எல்லாமே உனக்கு மட்டும்தான்டா. அதுல நீ எனக்கு ஒன்னும் இது பண்ணிட்டு தெரியாத. நீ என்ன இவன் என்னைய அடிக்கிறதுக்கு நீ வேற. உன் பொண்டாட்டி பேசுற பேச்செல்லாம் உனக்கு தெரியாது. அவ பேசுற பேச்சுக்கு நீயா இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு வெளியூர் ஓட்டி இருப்ப. ஏதோ போனா போகுதுன்னு ஒரு அறையோட விட்டுவிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருங்க. மொத்த பேர் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்து இங்க இங்க நின்னுக்கிட்டு அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், தொலைச்சு தொங்க விட்டுருவேன் சொல்லிட்டேன். போங்கடா.
ஏய், நீ நல்லாவே இருக்க மாட்டேடா, நல்லாவே இருக்க மாட்டேடா. ஐயோ, விடுறா அவரை, அவரை விடுறா.
ஆத்தே.
யாரு இப்ப சொல்றதுதான் ரெண்டு பேத்துக்கும். இங்க இருந்து ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் ரொம்ப தான் சொல்லிட்டேன், போய் தொலைங்க ரெண்டு பேரும். அப்புறம் பின்னாடி இருக்கே நீங்க முன்னவா முன்னவா. அப்புறம் இந்த சின்ன புள்ள கணக்கா நான் அடிச்சுட்டேன்னு சொல்லி போய் புருஷனை கூட்டிட்டு வர்றது, இந்த ஊரு பஞ்சாயத்தை கூப்பிடுறது, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்ச தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. வாய் அடக்கிறதுக்கு துப்பு இல்ல, நீ உன் இதை என்கிட்ட காட்டலான்னு பாக்குறியா? என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஒழுங்கா புருஷனை தூக்கிக்கிட்டு இலக்கட்டு மாதிரி ஓடி போயிரு. அதை விட்டுவிட்டு இங்க நின்னு ஏதாவது பெண்ணாத்திக்கிட்டு திரிஞ்சிங்க அப்புறம் அடிக்கிற அடியில ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. போய் தொலைங்க ரெண்டு பேரும். ஏய்
தம்பி
சத்தம் ஒரு துளி வரக்கூடாது. ஏதாவது சத்தம் கித்தம் நீங்க எதையாவது ஒண்ணு போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் முடிஞ்சீங்க ரெண்டு பேரும். போய் தொலைங்கடி. வந்துட்டாளுங்க அப்பதான் எங்கேயோ போன மாதிரியாத்தான் ஏன் மேல வந்து ஏறாத்தான்னு புள்ளைய வித்து வச்சிருக்கான் பாரு அந்த சொட்ட மண்டைய. ரெண்டு ரெண்டு ராங்கிக்காதீங்க, ரெண்டு ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாது. வாயா இது காவாயி. யார்கிட்ட? என்கிட்டயே வா. அந்த காலத்திலேயே நான்லாம் ஒரு மாதிரி என்கிட்டயே வந்து இவளுக்கு வீரத்தை கட்டினா சும்மா விடுவேனா? அடிக்கிறதுக்கு ஆள் கூட்டிட்டு வரலாம் ஆளு. மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய.
என்னங்க பாத்தீங்களா எப்படி அடி வெளுத்துட்டு போறானு? இவள நல்லாவே இருக்க மாட்டாங்க.
அடியே, ஏற்கனவே அடி வெளுத்துட்டு போயிருக்கான், இதுல வேற ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியா? மூச்சு சத்தம் பேச்சு சத்தம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நீ ஒப்பாரி வைக்கிற சத்தம் மட்டும் கேட்டுச்சு போனவன் திருப்பிக்கிட்டு வந்து வெளு வெளுன்னு வெளு ரொட்டி போடுவான். வாயை முடிக்கிட்டு இருடி தம்பியே, அப்படியே எந்திரியா எந்திரி, அப்படியே அக்கா உன்னைய தூக்கிக்கிட்டு போறேன்.
அடியே பாத்தியாடி, ஒன்ன அடிச்சு போட்டான் ஒன்ன அடிச்சு போட்டான்னு கேட்க வந்ததுக்கு என்ன அடி அடி அடிச்சு போட்டான்னு.
நீங்களும் தான் வாய் சவுடால் மட்டும்தான் விடுறீங்க, மற்றபடி செயல்ல ஒன்றும் கிடையாது. இப்படித்தான் ஒரு நாள் என் தம்பி உங்களை இழுத்து போட்டு நடுத்தருவில் வச்சு அடி வெளு ரோட்டினா அப்பையும் தட்டி கேட்கல. அப்போ சரி உங்கள் மேலே தப்பு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ எங்கிட்டோ கிடக்கிற இவன் இவன்லாம் உங்களை அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சீ.
என்னது சீயா, என்னை சும்மா இருந்தவனை சுரண்டி விட்டுவிட்டு இப்ப நடிக்கிறியா? மேயற மாடு நக்கற மாடுக்கு எடுத்த கதையா? நல்லா இருந்த என்னைய இப்படி அடி வாங்கிட்டு அங்க வர பிய வச்சுட்டு அடி. வீட்டுக்கு வா, உன் ரெண்டு கண்ணு பழுக்கடிக்கிறேன்.
ம் இவனோட சவுடால நம்மக்கிட்ட மட்டும்தான் பலிக்கும். ஊரில் உள்ளவங்க தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போயிடுவானுங்க. அம்மா என்ன அடி, ஐயோ.
பார்க்கறதுக்கு தான் ஆள் புல்டோசர் கணக்காக இருக்கான். ஆனால் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்கு பில்டிங்கு வீக்குன்ற கதையா என்ன ஒரு அடி, ஒத்த அடியில் பயபுல சொக்கி விழுந்துட்டானே. ஆனால் என்ன, இதுவும் நல்லா தான் இருக்கு.
அடடே, கார் வந்துருச்சா? வாங்க வாங்க. ஆ வரங்கப்பா. சம்மந்தியம்மா வாங்கம்மா.
வாரம் வாரம்.
சந்தோஷ், நீங்க வரலன்னு நினைச்சிட்டு மகா ஒரே கோபம். அவர் வரல, அங்கிருந்து யாரும் வரல வைக்கலன்னு. சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லலீங்கப்பா. அப்பயும் சொன்னேன் சொல்லிரு சந்தோஷ் அப்படின்னு. சும்மாதான். சரி சரி, உள்ள சாப்பாடுலாம் ஆக்கியாச்சு, வாங்க சாப்பிடுவீங்க. அந்த உள்ள போயிட்டு வரோம். வாங்க சம்மந்தியம்மா. இப்போ உடம்பெல்லாம் பரவாயில்லைங்களா? அவங்களுக்கு என்ன, நல்லா தின்னு போட்டு திண்டுக்கல் பூட்டு கணக்காத்தானே இருக்காங்க. அவங்களால நமக்கு தான் ஏதாவது ஒண்ணு வரும். ஐயோ மாப்பிள்ள,
ம், ஏற்கனவே இவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. இதில் வேற இவங்க முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
உள்ள வாங்க உள்ள வாங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வாங்க.
ம், நக்கல் பண்ணி பேசிட்டு போறான் பாரு.
ஏ மகா பசிக்குதுடி, லைட்டா போய் கொஞ்சோண்டு கொட்டிக்கிட்டு வந்துருவான் வாடி.
நானே கடுப்புல இருக்கேன், இதுல நீ வேற சோறு சோறு சோறுன்னு.
ஏண்டி கல்யாண வீட்டுக்கு வர்றது எதுக்குடி? இப்படி நல்லா வயிறு முட்டை சோறு திங்கிறதுக்கு தானடி. சோறு கூட திங்க கூடாதா? அம்மாடி அம்மா, உன் புருஷன் வரலன்னா நாங்கெல்லாம் பட்னியா கிடக்கணுமா?
ம், ம், ம்.
நான் என் புருஷன் லேட்டாக வந்தாலே நான் சாப்பிட்டு விட்டு படுத்துருவேன். இதில் ஒவ்வொரு புருஷன் வரலையும் நாங்கள் அதுக்கு சாப்பிடாம இருக்கோமா? அதுக்கு வேற ஆளை பாருடி. மேடம் இங்கே தான் நிற்கிறீங்களா? வாரேன், இந்த இப்போ வாரேன். ம் ஏ மகா, சந்தோஷ் வேற வரல. பேசாட்டுக்கு சந்தோஷ நீ டைவர்ஸ் பண்ணிடுறியா?
ம் ஆமா அண்ணி, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரலல்ல, இதுவே அவங்க வீட்டு விசேஷத்தானே நம்ம போகணும். நம்ம வீட்டு விசேஷத்துக்கு இவர் வரமாட்டாரு. இனிமே நானும் அவர்கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்க போறதில்ல. நீ டைவர்ஸ் பண்றது தான் நல்லது.
அடி பாவி, ஒரு நிமிஷத்துல டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டியேடி.
இப்போ மட்டும் எதுக்கு வந்தீங்க? வராம இருக்க வேண்டியதானே?
சரி, அப்படின்னா நான் போகட்டுமா?
ஆமா, இவர் தான் சொன்னார்ல ஆஃபீஸில் இருந்துக்கிறேன், ஆஃபீஸில் வேலை இருக்கு அப்படி இப்படின்னு. என்னை விட ஆஃபீஸ் தானே முக்கியம், ஆஃபீஸையே கட்டிக்கிட்டோம். என்ன டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க.
டைவர்ஸ் தானே அண்ணி? மணமகன் அறை மணமகள் அறை எங்க இருக்கு?
ஆத்தாடி, ஏங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் கல்யாணம் கிடையாது.
ரெண்டாவது கல்யாணம்.
விடுங்க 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 விடுங்க.
ம், கொடுத்து வச்ச மகராசி. நானும் கொடுத்து வச்ச மகராசி. என் மன்னவர் தான் குத்துக்கல்லாட்டம் நிற்கிறாரே, பாத்தீங்களா?
பொண்ணையும் மாப்பிள்ளையும் இன்னும் பார்க்கலையே.
ம், பார்த்துட்டாலும் அப்புறம் கீழே கீழுன்னு தான் இருக்கும்.
ஏய் பசிக்குதுடி, வண்டியில வந்தது, சோத்த போடு சாப்பிடுவோம்.
என் நேரம் பார்த்தாலும் சோறு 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 தான். பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
ஷப்பா, என்னத்த பார்க்க சொல்ற?
ம், சொரக்காய்க்கு உப்பு இல்லை, கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கன்னு சொன்னேன்.
கொடுத்தா தானே பார்க்க முடியும்.
ம், எதையே கொடுத்தாலும் உங்களால் ஒன்றுத்தையும் பார்க்க முடியாது. போங்க அங்கிட்டு.
ஹேய் கோபக்காரி, உன்னை பார்க்கணும்னு தானே அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன். இப்படி முறைச்சிட்டு இருந்தா எப்படி?
ஐயா ஐயா ஐயா, இவனை பெத்த வயித்துல பெரம்பெடுத்து தான் அடிச்சுக்கணும். கேரே, அக்கம் பக்கத்துல ஆள் இருக்கு, கண்ணு தெரியுதா தெரியலையா?
சிவபூஜையில் கரடி வந்துருச்சு.
ஏம்மா, புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிறாங்க, இப்படித்தான் வந்து நிப்பியா? அங்கிட்டு போக மாட்டியா?
பசிக்குது, சோறு எங்க போய் சாப்பிடுறது? வர வழியில வாங்கி கொடுக்க சொன்னேன், வாங்கி கொடுத்திருந்தா நான் எதுக்கு இங்க வரேன்? ஹம், இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
போமா, வாரேன் போ.
ஹம், எப்படி இருந்த பையன் ஒரு காலத்துல அம்மா அம்மான்னு சேலை முந்தானிய புடிச்சுக்கிட்டு தெரியுமா, இன்னைக்கு மருமகளுக்கு சோப்பு போட்டுக்கிட்டு திரியறான். இவெல்லாம் பையனா? சீ.
ஹம், ஆசையா இன்னைக்கு தான் ஒய்ஃப பக்கத்துல இருந்து புடிச்சேன், அது பொறுக்கலையே.
அப்படி ஆண்டவா, கல்யாணத்தை நல்லபடியாக நீதான் ஏன் நடத்தி கொடுக்கணும். என் பிள்ளைக்கு சொந்த அம்மாவா இருந்தும் பக்கத்தில் நிற்க முடியாத ஒரு பாக்கியவதியா என்னை ஆக்கி இப்படி மூளையில் நிற்க வச்சுட்டே ஐயா. ஆனால் ஒன்று, அவன் நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும், வேற எதுவும் வேண்டாம். இங்கே உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, என் பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீதாயா எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். கல்யாணத்துக்கு எப்படியும் அவன் வீட்டிலேருந்து அந்த ஆள் வருவானா என்னன்னு தெரியல, வந்தாலும் இங்கே என்ன பிரச்சனை நடக்கும்னு எனக்கு தெரியல. கடைசி வரைக்கும் அந்த ஆள் வராமல் இருக்கணும் சாமி. அந்த ஆள் வரவே கூடாது, வரவே கூடாது. இல்லைன்னா என் பிள்ளைக்கு நடக்கிற இந்த விஷயத்துலேருந்து.